சிரித்துக்கொண்டே இரு உன்னை அழ வைத்தவன் வெறுப்பாகி அழும் வரை.
தெரிஞ்சே காதல பறி கொடுக்கிற முத ஆள்
இறுதிவரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டுமே என்ற கவலை சிலருக்கு. இறுதிவரை வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமோ என்ற கவலை சிலருக்கு. நாம் பிறருக்கு செய்வது மற்றொருவர் மூலமாக நமக்கே வந்து சேரும். அது உதவியாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி. எது இருக்கோ இல்லையோ சந்தோஷம் மட்டும் இருக்கணும். சந்தோஷமா மட்டும் இருக்கணும். சில வலிகளுக்கு நாம் வைத்துக்கொள்ளும் பெயர் ஒன்றுமில்லை. என் அழிவை கொண்டாட நினைக்கும் அனைவருக்கும் ஒரு அறிவிப்பு. என்னை மீண்டும் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறேன். ஒருபோதும் என் முன் மீண்டும் உன் தந்திரத்தை முயற்சிக்காதீர்கள். ஒரு மண்ணும் மிஞ்சாது.
அதுக்கப்புறம்
உடலின் வலிமையை விட மனதின் வலிமை பல மடங்கு பலம் வாய்ந்தது.
அவ சுத்திட்டு இருக்கிற பூமி
எண்ணெயில் சுடும் வடையை விட சிலர் வாயால் சுடும் வடைகளில் கொலஸ்ட்ரால் அதிகம்.
மறுபடியும் எங்களை சந்திக்க வச்சிருச்சு.
யாரையும் நம்பி யாருக்காகவும் பிறரை பகைத்து கொள்ளாதீர்கள்.
அன்னைக்கு வேற யார் மூலமாவது எனக்கு காதல் மொழி தெரிஞ்சதுன்னா, இல்ல காதலையோ இல்ல சந்தித்தாலே சந்தேகப்பட்டுடக்கூடாதுன்னு தான் எல்லாத்தையும் உங்ககிட்ட தான் கொட்டிட்டேன்.
கடைசியில் உங்களை தனிமையாக்கி அவர்கள் ஒன்றாக சேர்ந்து விடுவார்கள். விதி ஒரு கதவை மூடும்போது நம்பிக்கை இன்னொரு கதவை திறக்கும். நீ வீழ்வாய் என்று நினைப்பவர்களிடம் நான் வாழ்வேன் என்று உன்னை உறுதிப்படுத்திக் கொள்.
ஆ, நீ இப்படி பிரேக் அடிச்சா
நீச்சல் தெரிந்தவனுக்கு ஆழம் என்று பெரிதாக தெரியவில்லை. வாழ்க்கையை நேசிப்பவனுக்கு பிரச்சனைகள் என்றும் பெரிதாக தெரிவதில்லை.
அதுக்கு தான் எப்பவுமே கூட நான் இருக்கேனே மேடம்.
ஆடம்பரத்தை விரும்புவது தவறல்ல, ஆனால் ஆரம்பத்தை மறப்பதுதான் தவறு.
டேய்,
யாரையும் பகைத்து கொள்ளாமல் இருக்க முடியும் என்றால் நடித்து கொண்டுதான் இருக்க முடியும்.
மணி ஏழு சைட் அடிச்ச பாத்தியா? ஆமா, கரெக்ட். இந்த நாயால மணி ஏழு
அதிகமாக ஆடாதீர்கள், உங்களுக்கு நேரம் வரும்போது ஆடாமல் அசையாமல் கிடப்பீர்கள்.
தலையில ஏற்கனவே ஒரு நாய் படுத்திருக்கும். அவன் இவனை பார்த்து சீவன் கும்பிடுற மாதிரி கும்பிட,
பணத்தின் மதிப்பு தெரிய வேண்டுமென்றால் செலவு செய்யுங்கள். உங்களின் மதிப்பு தெரிய வேண்டுமென்றால் கடன் கேளுங்கள்.
அதனால அவனுக்கு அதிர்ச்சி அடைஞ்சது. அதனால அரிசி விலை ஏறுதுன்னு போய் பாடு.
நிஜங்களை மறந்து கற்பனையில் வாழ்ந்து நினைவுகளுடன் பயணம் செய்வதில் முடிந்து விடுகிறது மனித வாழ்க்கை.
அதுக்கும் பேசாம தலையிட்டே போவான்.
தனக்கு கிடைக்காத சந்தோஷத்தையும் உயரத்தையும் தன் பிள்ளைகளுக்கு கொடுக்க நினைக்கும் உன்னதமான ஒரே உயிர் அப்பா. இங்கே பலரும் மனதார புன்னகைப்பவர் அல்ல. ஒவ்வொரு போலி புன்னகைக்கு பின்னும் சுமக்காத சுமக்க முடியாத வலியும் அடக்க முடியாத கண்ணீரும் கிடக்கிறது. வாழ்க்கை ஏற்றத்தாழ்வுகள் நிரம்பியுள்ளது. தாழ்வு இல்லாமல் உயர்வுக்கு அர்த்தமே இல்லை.
தந்தை இல்லாத போதுதான் தெரியும் உலகிலேயே எல்லா சொந்தமும் அவர் இருந்தால்தான் நிலைக்கும், இல்லாவிட்டால் நடிக்கும். சம்பாதிக்கிற வேகத்தை விட சேமிக்கிற வேகம் தான் ரொம்ப முக்கியம். தன்னை அடக்கி பழகி கொண்டால் வேறு எதற்கும் சிக்க மாட்டான். அத்தகைய தகுதியுள்ளவனே உலகில் நன்றாக வாழத் தகுதியுள்ளவன்.
நான் நான் ஃபிக்ஸ்
புத்திசாலி என்று பெயர் எடுத்த பலரை முட்டாளாக்கி வைத்திருப்பது ஒருவர் மீதான அதீத அன்பே.
ஆனா உன் மனசுல ஃபிக்ஸ் ஆயிருக்கிறது.
உன்னுடைய தன்மானத்தை யாரிடத்திலும் விட்டு கொடுக்காதே. உன்னை விட சிறந்தவன் இந்த உலகத்தில் ஒருவனும் இல்லை.
நான் ஊருக்காரன்.